நமக்கு என்ன ஒத்துக்கிடுமோ, நமக்கு எது தேவையோ அந்த அளவுக்கு சாப்பிடணும். ஆனால் உடை உடுத்துறதுக்கு பாருங்கள், மற்றவன் பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்கிற மாதிரி உடுத்தணும். மற்றவன் பார்த்து கேலி பண்ணுற மாதிரி உடுத்தக்கூடாது. அதனால தான் உண்பது நமக்கு, உடுத்துவது பிறருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த கல்யாண வீட்டில் சில பேர் சாப்பிட்டான்னா எப்படி சாப்பிட்றானே தெரிய மாட்டேங்குது. அன்னைக்கு ஒரு 2-3 நாளைக்கு முன்னால் பார்த்தேன். வந்தான் ஒருத்தன், ஒரு மாதிரி நடையே கஷ்டமாக இருந்தது. வயிற்று தூக்க முடியாமல் தூக்கிட்டு நடந்து வந்தான். என்னப்பா அண்ணே, வணக்கம் சார்னா, கல்யாண வீட்டில் சாப்பிட போனேன், சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது, 2 தடவை வாங்கி சாப்பிட்டுட்டேன். ரசமும் நல்லா இருந்தது, சாப்பிட்டேன். பாயசமும் சாப்பிட்டேன். எல்லாத்தையும் சாப்பிட்டு வயிறு ஃபுல்லாக ஆயிடுச்சுங்க ஐயா. ஒரு மாதிரி முட்டிக்கிட்டு வருது, அது என்ன செய்யணும்னு தெரிய மாட்டேங்குது, மூச்சே போக மாட்டேங்குன்னா. ஏன்டா இவ்வளோ சாப்பிட்றது அப்படின்னு நான் சொன்னேன். ஒரு யோசனை சொல்கிறேன், அது மாதிரி செய்யுன்னேன். என்ன செய்யணும்னா, இந்த 2 விரலை வாய்க்குள்ள பேசாமல் விட்டுரு, 2 விரலை வாய்க்குள்ள விட்டு ஆட்டுறா வாந்தி வந்துடும், அது வெளியே போனால் சரியாக போயிடும் அப்படின்னேன். அவன் அழுத்துக்கிட்டு சொன்னான், இந்த 2 விரல் வாய்க்குள்ளே போகிறதுக்கு இடம் இருந்தால் தான் கல்யாண வீட்டில் கொடுத்த தாம்பூல கவரில் ஒரு வாழைப்பழம் இருக்குது, அதை தின்றுப்பனே, இடம் இல்லாமல் தான் திங்காமல் இருக்கேன் அப்படின்னா. இப்படி சாப்பிட்டா என்ன செய்ய? மூக்கை சிந்துனா பருக்கையாக வருது. ஆனால் அளவோடு சாப்பிடணும், அதுதான்.